கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு உளவியலாளர் சொல்கிறார், எல்லா மனுஷர்களுடைய மனங்களிலும் ஒரு வெறுமை குடிகொண்டிருக்கிறது. அநேகத்தை அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள், அநேகத்திலே சந்தோஷிக்கிறார்கள். ஆனாலும் அதையும் தாண்டி எல்லாருடைய மனதிலும் ஒரு வெறுமை குடிகொண்டிருக்கிறது. இதைத்தான் பிரசங்கி எல்லாம் மாயே எல்லாம் மாயே என்று சொல்லுகின்றான். அநேக சந்தோஷங்களை அனுபவித்தவன், அநேக சம்பாத்தியங்களை மேற்கொண்டவன், ஆனாலும் எல்லாம் மாயே என்று சொல்லுகின்றான். ஹென்றி மார்டின் என்ற ஒரு வாலிபர் தனது 20வது வயதில் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் பாடத்திலே அவர் முதுநிலை படிப்பை முடித்து ஆராய்ச்சியும் செய்து அதிலும் வென்று எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு உயரிய விருதை அவர் பெற்றுக்கொண்டார். குறைந்த வயதிலே அப்பேற்பட்ட விருதை பெற்றுக்கொண்டவர்கள் யாரும் இல்லை. எனவே எல்லா பத்திரிகைகளும் அவரை புகழ்ந்து பாராட்டின. அவருடைய துறையை சேர்ந்த அநேகர் எங்கள் பல்கலைக்கழகத்தில் எங்கள் கல்லூரியிலே விரிவுரையாளராக வாருங்கள் என்றெல்லாம் அவருக்கு அழைப்பு விடுத்தார்கள். கடைசியாக அவரிடத்திலே ஒரு பத்திரிகையாளர், உங்கள் வாழ்க்கையின் உச்சகட்டத்தை அடைந்து விட்டீர்கள் என்ற திருப்தி இருக்கிறதா என்று சொல்லி கேட்டார். அவர் சொன்னார், எதையெல்லாமோ பெற்றுக்கொண்டேன், எதையெல்லாமோ சம்பாதித்திருக்கிறேன், ஆனால் இதையெல்லாம் தாண்டி நான் செய்ய வேண்டிய சில காரியங்களை செய்யாமலேயே இருந்து விட்டேனோ என்ற வெறுமை எனக்குள்ளே இருந்து கொண்டே இருக்கிறது. அதை செய்யவில்லையே என்று அந்த வெறுமை என்னை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது என்று சொன்னார். சில நாட்கள் கழித்து அவர் கர்த்தரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு மனம் திரும்பி தேவனுடைய ஊழியக்காரராக தன்னை ஒப்புக் கொடுத்தார். ஓராண்டுகள் அதற்கான பயிற்சி எடுத்துக்கொண்டார். மற்றவர்கள் 3 வருடத்திலே முடிக்க வேண்டிய பயிற்சியை இவர் ஒரே வருடத்திலே முடித்துவிட்டு இந்தியாவுக்கு மிஷனரியாக அனுப்பப்பட்டார். இந்தியாவின் கிழக்கு பகுதியிலே, வடகிழக்கு பகுதியிலே அங்கே உள்ள மக்களுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு வந்தவர் அங்குள்ள பாஷைகளை கற்றுக்கொண்டு மொழிபெயர்ப்பு பணியிலே 20 ஆண்டுகள் ஈடுபட்டார். 7 மொழிகளிலே தேவனுடைய வாக்கியங்களை, வார்த்தைகளை அவர் மொழிபெயர்த்து பரிசுத்த வேதாகமத்தை வெளியிட்டார். தன்னுடைய வாழ்வின் இறுதி கட்டத்திலே அவர் சொன்னார், என் வாழ்க்கையிலே வெற்றிடம் எல்லாம் நிரம்பிவிட்டது, மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் என்னை ஆட்கொண்டிருக்கிறது. அநேக ஜனங்கள் கர்த்தருடைய வசனத்தை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக கிடைக்கிற ஆறுதலை பெற்றுக்கொள்ள கர்த்தர் என்னை கருவியாக பயன்படுத்தினாரே, இந்த சந்தோஷம் எனக்குள்ளே நிலைத்திருக்கிறது. இப்பொழுது நான் என் ஓட்டத்தை முடித்து கர்த்தரிடத்தை செல்லுவேன், அங்கே எனக்கென்று வைத்திருக்கிற அந்த ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வேன் என்று சொல்லி தைரியமாய் சொன்னார். 2 தீமோத்தேயு 4:7, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக்குதலை விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருளுவார். நாம் கர்த்தருடைய பணி நிறைவானது.
அதை செய்வதற்கு நம்மை ஒப்புக் கொடுக்கும் போது சிறிதானதோ பெரிதானதோ நம்மை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். என்றென்றைக்கும் அநேகருக்கு வெளிச்சத்தை காட்டும் அந்த நல்ல பணியிலே நம்மை இணைத்துக் கொண்டிருக்கின்றோமா? ஏதாகிலும் ஒரு வகையிலே கர்த்தருடைய வசனம் பரவுவதற்கு காரணமாய் இருக்கிறோமா? அப்படியானால் அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற யாவருக்கும் வைக்கப்பட்டிருக்கிற அந்த நித்திய ஜீவ கிரீடத்தை நாமும் பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல செயல்களை செய்யும்படிக்கும் அதிலே நம்மை ஈடுபடுத்திக் கொள்ளும்படிக்கும் நல்ல கிருபைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.